ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். ஒரு வடை சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கிட்டேன். வடை சட்டி சூடாகட்டும். இப்போ வடை சட்டி சூடாகிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாமா? சின்ன வெங்காயம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி தேவையான அளவு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு வந்து இதில் தொளிச்சு போட்டு வச்சுருக்கிறேன் மிக்ஸி ஜாரில். தேவையான அளவு வந்து புளி ஊற வச்சுக்கலாம். ஃபைனலாக வந்து தேவையான அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 1 கிலோ மீனுக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ பொருள் ஆட் பண்ணோமோ அதை இப்போ சொல்லிட்டோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை, தொளிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி வணக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கெலாம். இது புது எண்ணெயாக இருக்கவே இது மாதிரி பொங்கி வருது. இது கூட வந்து தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சோண்டு இப்போ வணங்குறதுக்கோசரம் போட்டிருக்கிறேன். அப்புறம் குழம்பு இது பண்ண உடனே அப்போ போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வந்து வெங்காய தக்காளி வணங்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறோன்னு சொன்னல முன்னையே, அதை வந்து பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வணக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசம் போகிற மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வணங்கியாச்சு. இது கூட வந்து நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
மீன் குழம்பு மசாலா அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்குறோம். புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு புளி தண்ணி இதில் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வைப்பாங்க பாருங்கள் மீன் குழம்பு, அதை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக வைப்பாங்க. அது மாதிரி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் புளி தண்ணியெலாம் ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். முன்ன போட்ட உப்பு வந்து பத்தாது, அதுக்கோசரம் இது நல்லா டிக் ஆகட்டும். டிக் ஆனோன்னா தான் நம்ம மீனை ஆட் பண்ண முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிக்கிச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிற fish ஐ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாறை மீன் தான் எடுத்துருக்கிறேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இதில் போட்டுக்கலாம். ஒரு கொதிலே வெந்துக்கும் மீன் பொறுத்தவரையிலையும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிக்கிச்சுன்னா மீன் வெந்துக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. பார்க்கவே டெம்ட் ஆகுது. இப்போ ஃபைனல் டச்சாக நம்ம கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம்.
அவ்வளோதான். இது சுட சுட சாதம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Bye friends.